Welcome back to my channel. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஆட்டு தலைக்கறி, ஆட்டு தலைக்கறியில் குழம்பு செய்ய போகிறோம். நம்ம ஒரு ஆட்டு தலை வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்து அதை நம்ம நெருப்பில் சுட்டு அது மேலே இருக்கிற முடியெல்லாம் தீச்சிட்டு கத்தியில் நல்லா அந்த மேல் தலை சுரண்டிட்டு நல்லா சுத்தமாக கழுவி வச்சுருக்கிறோம். இப்போ இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரு ஒரு பதினஞ்சு பல் பூண்டு, ஒரு பெத்த இஞ்சி, மிளகு, சோம்பு ஒரு ஒரு ஸ்பூன் எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்சியில் அரைச்சிக்கலாம்.
இங்க பாரேன், பேசக்கூடாது சும்மா.
ஒரு அடுப்பத்தை வச்சு கடாய் வச்சிட்டோம். ஒரு நூறு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றின்னு ஒரு ஸ்பூன் கடுகு சீரகம் போட்டுக்கலாம். கடுகு சீரகம் பொரிஞ்சு தான் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சோம்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு கால் கிலோ வெங்காயத்தை நம்ம வந்து பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்க, கால் கிலோ வெங்காயம், கால் கிலோ தக்காளி நம்ம கட் பண்ணி வச்சுக்கிறோம். ஃபஸ்ட்டு கால் கிலோ வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம வந்து ஒரு பெரிய ஆட்டு தலை ஒரு தலை எடுத்தோம். அதுன்னா ஒரு ஒரு கிலோ கறி வந்திருக்கும். அதை நல்லா நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை வந்து குக்கரில் ஒரு அஞ்சு விசில் விட்டு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நல்லா வேக வச்சு வச்சுருக்கிறோம். இப்போ வேக வச்சு அந்த ஆட்டு தலைக்கறியை தான் நம்ம வந்து அந்த மசாலாவோட சேர்க்க போகிறோம்.
வெங்காயம் வதங்கிறதுக்கு சுவைக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நம்மளுக்கு ஒரு அரை வேக்காடு வெந்திருக்கும். வெந்த பிறகு கட் பண்ணி வச்சு கால் கிலோ தக்காளி சுத்தமாக கழுவிட்டு கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம வந்து ஆட்டு தலைக்கறி குழம்பு செஞ்சுன்னுக்கிறோம். அது நம்மளுக்கு வந்து வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கின்னு இருக்குது. இது பாருங்கள், உருளைக்கிழங்கு ஒரு ரெண்டு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா ஒரு மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுக்கிறோம். இதையே நம்ம வந்து இந்த ஆட்டு தலைக்கறியாக கூட சேர்க்க போகிறோம். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதாக கூட மொச்சை சேர்த்துக்கலாம். மொச்சை கொஞ்சமாக ஊற வச்சு அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேர்க்கலை, நீங்கள் வேணால் சேர்த்துக்கலாம். பாருங்க, வெங்காயம் தக்காளி நம்மளுக்கு நல்லா வெந்து குழஞ்சி வரணும். ஆட்டு தலைக்கறி குழம்பு அப்போ தான் நமக்கு வந்து குழம்பு வந்து நல்லா திக்னஸாக இருக்கும். இப்போ நம்ம மிக்சியில் அரைச்ச மசாலா இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி மிளகு சோம்பு இது எல்லாத்தையும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம். அதை மிக்சியில் அரைச்சிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இந்த ம இந்த வெங்காய தக்காளியும் இந்த மசாலா கூட இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம்.
சரிங்க சார்.
கரம் மசாலா ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ரெண்டு, இந்த பெரிய ஸ்பூனில் ஒரு ரெண்டு ஸ்பூனு, மட்டன் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த மசாலா ஐட்டம் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம இந்த மசாலாவோடு நல்லா கிளறிக்கலாம்.
அதெல்லாம் அதெல்லாம் சொல்லு. ஊத்தனை கொடுக்காம.
நம்ம பாருங்க, இந்த மசாலாவெல்லாம் நல்லா நம்ம பெரட்டிட்டு அதுலேருந்து நம்மளுக்கு லைட்டாக அந்த பச்சை வாசனை போன பிறகு அதை எடுத்து பாருங்கள், ஆட்டு தலைகறி அந்த ஒரு தலை வந்து ஒரு கிலோ இருக்கும். அந்த கறியை நல்லா வேக வச்சு வச்சுருக்கோம். அந்த சூப்பு தண்ணியில் வந்து இந்த மசாலாவை நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம்.
வதங்கின எல்லா மசாலாவும் நம்ம இந்த இதில் சேர்த்துட்டோம். இந்த தலைகறி சூப்பில் வந்து இந்த மசாலாவை சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இதில் வந்து ஒரு கைப்பிடி கொத்தமல்லி சுத்தமாக கழுவிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இதில் வந்து ரெண்டு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் நம்ம இதிலேயே சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அந்த உருளைக்கிழங்கு வேகணும். இந்த மசாலாலாம் வந்து அரை வேக்காடாக தான் இருக்கும். அதுவும் நம்மளுக்கு அதில் வந்து அந்த பச்சை வாசனை போகணும். நல்லா கொதித்து அந்த பச்சை வாசனைலாம் போய் உருளைக்கிழங்கு வெந்து வந்தால் நம்மளுக்கு வந்து சூப்பரான சுவையான அல்டிமேட்டான வந்து ஆட்டு தலைக்கறி குழம்பு ரெடி ஆகிடும். இதில் வந்து மொச்சை தேவைப்படுறவங்க மொச்சை இதில் சேர்த்துங்க, இல்லாதவங்க விட்டுருங்க. ஆனால் உருளைக்கிழங்கு சேர்த்தா தான் சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்க, அந்த மசாலா கொச்சினுக்குது. இங்கே வந்து ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் புளி எடுத்து நம்ம தண்ணியில் ஊற வச்சு கரைச்சிக்கலாம்.
பூண்டு மட்டும் வச்சுக்கிறேன்.
பாருங்கள், அந்த புளியை நம்ம நல்லா கரைச்சி அந்த ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் புளி, அந்த புளியை நல்லா கரைச்சி அந்த புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். இல்லைன்னா அந்த ஆட்டுக்கறியிலேருந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு விதமான ஒரு மொறப்பு வாசனை வரும். நம்ம புளி கரைசல் ஊற்றிட்டா அது அந்த மாதிரி இருக்காது, நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். எல்லாமே நல்லா வெந்து வந்தால் சூப்பராக நம்மளுக்கு தலைக்கறி குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ பாருங்க, ஆட்டு தலைக்கறி குழம்பு நம்ம மசாலா எல்லாத்தையும் ஒன்றா கூட்டி மூடி போட்டு கொதிக்க வச்சோம். அது வந்து ஒரு கால் மணி நேரமாக நல்லா கொதிச்சுங்குது. அது கொதித்த பிறகு நம்மளுக்கு உருளைக்கிழங்கு வெந்துட்டு இருக்கும். அந்த சூப்பு தண்ணியில் தான் நம்ம எல்லா மசாலாவும் சேர்த்தோம். சூப் தண்ணி எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு டேஸ்ட் இருக்காது. பார்த்தீங்கன்னா அந்த உருளைக்கிழங்கு வந்துட்டு அந்த மசாலாவுடைய பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. ஒரு ஆட்டு தலைக்கறி எடுத்துன்னு வந்து அதை நல்லா தீச்சிட்டு நெருப்பில் சுட்டு தீச்சி சுத்தமாக கழுவி கட் பண்ணி நம்ம செஞ்சுன்னுக்கிறோம். இந்த ஒரு ஆட்டு தலைக்கறி ஒரு கிலோ வந்திருக்கும். அதுக்கு என்னென்ன எவ்வளோ அளவு நம்ம சேர்த்து இந்த தலைக்கறி குழம்பு செஞ்சுருக்கோமோ அந்த மசாலா அளவு சொல்லியிருப்போம். இதே அளவு ஃபாலோ பண்ணி நீங்களும் வீட்டில் தலைக்கறி குழம்பு செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. பாருங்கள், ஆட்டு தலைக்கறி.
ஆட்டு தலைகறி நல்லா வெந்துட்டு இருக்குதுங்க. நல்லா கமகமான வாசனை வந்துன்னு இருக்குது. ரொம்ப சூப்பரான சுவையான ஆட்டு தலைகறி குழம்பு ரெடி ஆகிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். நம்ம என்னென்ன மசாலாவில் போட்டு செஞ்சோமோ அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக வரும். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். சூப்பரான சுவையான ஆட்டு தலைகறி குழம்பு. வாங்க சமைக்கலாம், வாங்க சாப்பிட்லாம். எல்லாருக்கும் நன்றிங்க.
நாங்க தான்.